இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பாலக்கீரை போட்டு ஒரு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை சப்பாத்தி செய்யறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கி அந்த கீரையோட நடுவில் இருக்க அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு அலசி எடுத்துட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெயில் முதல்ல பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா லேசாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வதக்கிட்டு கீரையை அதில் போட்டு வதக்கலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். இந்த கீரையை அப்படியே எண்ணெயிலேயே வதக்கணும்னா அது நல்லா வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறமா மாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ மாவுலேயே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் போட்டுக்கலாம். வாசனையாக இருக்கும். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கீரையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு மாவை நல்லா கையில் கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு கடைசியாக ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி திரட்டலாம். முதல்ல லைட்டாக எண்ணெய் தடவி திரட்டிட்டு மாவை அது மேலேயே நல்லா தூவிக்கலாம். அப்போ தான் நம்ம திரட்ட ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கீரைலாம் போட்டு மாவு பிசைஞ்சிருக்கோம். அதனால் மேலே உதிரி மாவை கொஞ்சம் நல்லா தடவிட்டு மெதுவாக நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி நம்ம திரட்டிக்கலாம்.
மாவு போட்டு திரட்டும்போது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஒரு தவா காஞ்ச உடனே அதில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம வெறுமனே சப்பாத்தி செய்யறதுக்கும் இந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டு செய்யும்போது அந்த சப்பாத்தி உண்மையிலேயே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம எங்கன்னா வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செய்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நேரம் ஆனாலும் இந்த காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இதே போலயே நம்ம இன்னொரு சப்பாத்தியை திரட்டி சுட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்திருக்கேன். இந்த பாலக் சப்பாத்திக்கும் பன்னீர் கிரேவிக்கும் செம்ம ருசியாக இருந்தது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பன்னீர் பட்டர் மசாலா செய்முறையை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது போல் சப்பாத்தி செய்யும்போது இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இந்த ருசியான சத்தான பாலக்கீரை சப்பாத்தியை செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.